ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பதவிகளில் உள்ள ஆண்கள் தங்களது கடமைகளை பெரும் ஊதியத்திற்கு ஏற்ப ஆற்ற வேண்டும். இந்த விஷயத்தில் பெண்கள் ஒரு உதாரணமாக திகழ்கிறார்கள். ஆண்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பெண்கள் தங்களது இல்லம் மற்றும் அலுவலக பணிகளில் அதிக மன உறுதி, அர்ப்பணிப்பு உணர்வு மற்றும் சிரத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகளில் பெண்கள் ஆண்களை விட மனித பண்புகளை அதிகமாக கடைபிடிக்கிறார்கள். அவர்கள் சுவாமியின் கட்டளையை எல்லா சந்தர்ப்பங்களிலும் பின்பற்றுகிறார்கள். இப்படிப்பட்ட சிரத்தையான பணியாளர்கள் கோடிக்கணக்கில் இந்த உலகில் இருக்கிறார்கள். அவர்கள் பெயர் மற்றும் புகழுக்காக அன்றி சுவாமியின் பிரேமை மற்றும் அருளுக்காக பாடுபடுகிறார்கள். இதுவே அவர்கள் சுவாமியின் போதனைகளை அவற்றின் சரியான சாரத்துடன் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கிறது. பிரேமையின் திருவுருவங்களே, தன்னலமற்ற பிரேமையை வளர்த்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பேணி சமுதாயத்திற்கு சேவையாற்றுங்கள். பின்னர் இறைவன் உங்களுக்கு தேவையான சக்தியையும் சந்தோஷத்தையும் அளிப்பான். ஊமையை பேச வைத்து முடவனை மலையேறச் செய்யவல்ல இறைவன் சிரத்தையாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பவரை ஏன் கைவிடப் போகிறான்? தெய்வீக அருளமுதம், நவம்பர் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு. வழிபாட்டில் ஒரு மலரை இறைவனுக்கு அர்ப்பணிப்பது போல ஒவ்வொரு செயலையும் இறைவனது பாத கமலங்களில் அர்ப்பணிக்கும் மனப்பாங்கினை கடைபிடியுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.